போவாசு என்கிற நல்ல மனம் படைத்த ஒரு மனிதன், ரூத்து என்கிற ஒரு பெண்ணின் மீது அவர் எவ்வளவு இரக்கம் காட்டுகிறார், அவருக்கு உதவி செய்வதற்கு முன் வருகிறார் என்று விவிலியம் சான்று பகர்கிறது. ரூத்து புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது, தன்னுடைய அன்றாட வயிற்று பிழைப்புக்காக வழி தேடிக் கொண்டிருந்தாள். போவாசு அந்த அறுவடைக்காரர்களிடத்திலே, அந்த அரிக்கட்டுகள் எல்லாம் கிடக்கிற இடத்திலே, இதோ கொஞ்சம் அரிக்கட்டுகளை எடுத்து போட்டுவிட்டு வாரும், அவளை யாரும் அதட்ட வேண்டாம், அவர் கதிர்களை பொறுக்கிக் கொள்ளட்டும், இதோ சில கதிர்கட்டுகளை உருவி போடுங்கள், அவள் பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி தாராளமாய் செயல்படுவதை பார்க்கிறோம். இரக்கத்தோடு நடந்து கொள்வதை பார்க்கிறோம். உதவி செய்ய வேண்டும் என்கிற நல் உணர்வோடு அவர் செயல்படுவதை பார்க்கிறோம். சகோதரனே, சகோதரியே, நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் தான் அனாதைகளும் இருக்கிறார்கள், கைவிடப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், முதியோர்கள் இருக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், ஏழைகள் இருக்கிறார்கள், வறுமையில் வாடுவோர், பசி பண்டத்தினால் ஒவ்வொரு நாளும் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். போவாசுவை போல நல்ல மனம் படைத்தவர்களாக, உதவி செய்கின்ற நல் உள்ளம் கொண்டவர்களாக, இரக்கத்தோடு நடந்து கொள்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.